கடல் இருக்குது, வளம் இருக்குது. அந்த வள வள வளத்தை வந்து நிதி வச்சு சரியான முறையில செய்யணும்.
செய்யணும் இல்லை
இடத்துக்கு மையம் ஒவ்வொரு ஒரு நிதி இருக்குதானே, அந்த நிதியை வந்து சரியான முறையில வந்து பயணிச்சு பயன்படுத்தினால் வந்து இப்படி நல்ல ஒரு வீடுல இருக்கிறவன் வந்து மாநகர சபை ஓட் கேட்டா அவனுக்கு வந்து அடிமட்டத்துல இருக்கிற கஷ்டம் வந்து தெரியாது.
நிதி இருக்குதானோ ஒதுக்கி முறையில் பயன்படுத்தணும். இல்லை ஓட்கட் தெரியாது.
இங்கே இதில் இங்கே போக்கு இருக்கு. இங்கால போனால் தண்ணி கடலுக்கு போகும்.
ஆ
இதால் வேக்கால் வெட்டி விடு விட விடுகினே இல்லை, வேக்கால கட்டினே இல்லை.
ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இந்த மாதிரி அக்கா மாநகர சபைக்குள்ள வந்தா வந்தா இந்த இந்த ஏரியா நல்ல டெவலப்பாக இருக்கும்.
அவ போனவ தான் அவ போ
உண்மை கதை.
இது சீனிவாசன் ரோடுக்கு இருக்கிறவர் கூட்டமைப்பில் கேட்டு அவர் பண்ணவர் அங்கால கலட்டுற பல லைட்டுகளை கொண்டு வந்து இங்கால போட்டுட்டு போவேன்.
கஷ்டப்பட்டவனை போட்டா தான் அந்த கஷ்டம் தெரியும்.
சரியோ, நான் உடனே சொல்கிறேன், இங்கே போடக்கூடாது நீங்கள் இந்த லைட்டு, இது நல்ல ஏரியாண்ட அங்கால நல்ல லைட்டு, நாங்கள் கழுவி கொண்டோம் கழுவி போடுறீங்கன்னு ஒரே சண்டை பிடிக்கிறதா அங்கே சண்டை பிடிக்கிற.
ஓ
அப்புறம் வந்து கேட்டே தான் இங்கே ரெண்டு இஞ்சி ரோட்டு உசத்துறதுக்கு ரெண்டு இஞ்சி உசத்தி என்ன விரியோசனை
என்ன விரியோசனம் ஒரு விரியோசனம் அதுதான் இது.
பார்த்த அந்த ரோட்டு வந்து நாங்க பொம்படியல் தான் கல்லெல்லாம் அடுக்கி கொடுத்து எங்களுக்கு அந்த ரோட்டு அங்க அந்த உள்ளொழுங்கு அந்த நீங்க தண்ணி அந்த அதை பாத்தீங்க, அந்த ரோட்டை அந்த உள்ளுக்கு டீ வடிவுல போட்டது நாங்க பொம்பளையல் தான் நாங்க பறிச்ச கல்ல அடுக்கி விட்டது.
ஓ ஓ நீங்களும் ரோட்டு போட்டது அங்கால அங் ஓ ஓ
அதுக்கு பிறகு புல்டோசர் போட்டு தான் தார் ஊத்தினது. அது போட மாட்டேன்னு நாங்க பிரச்சனை பட்டு தான் அந்த ரோட்டை முதல்ல எடுத்தது பத்து வருஷத்துக்கு முதல்.
ஆ
அப்படியெல்லாம் நாங்க கஷ்டப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த ரோட்டு போட நாங்க சண்டை பிடிச்சோம்.
இந்த இடத்தையும் அதை திருப்பி பார்க்குறேன் இல்லை, நாங்கள்
சரி இல்லை இல்லை
சரியில்லாத ஆக்கள்.
வந்து கயர்ல வந்து கோம்பையில வந்து தண்ணி நிக்கிறேன்னு வந்து அடிக்க தெரிஞ்ச சுகாதார அவைகளுக்கு வந்து இது வந்து கண்ணுக்கு தெரியல.
நீ வந்து கேட்பீங்க என்னென்னு வச்சுக்கிறீங்க, ஒரு வாசல தண்ணி கேட்டுக்கு இந்த முறை நல்ல கிளிப்பு கொடுக்க தான் இருக்கிறோம் நாங்கள்.
வீடு வாசல்
இங்கே நாங்கள் ஜே எண்பத்தொன்று முதலாம் பட்டாயிரம், இப்போ
ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு இன்னும் ஒன்று இன்னும் ஒன்று
ஆ
இருபத்தஞ்சாம் பட்டாயிரத்துக்கு போயிருக்கிறோம்டா பாருங்க.
இன்னும் ஒன்று உங்களுக்கு நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோன்னா, முதல் ரோட்டு போட வந்தவைக்கு நாங்கள் முதல் சொன்ன நாங்கள் இங்கே தண்ணி நிற்கிறத நீங்கள் உயர்த்தி போடுங்க.
விட மாட்டேன்
அதை வந்து அவன் தங்களை அந்த கவனத்துல எடுக்கல. நாங்க கத்த கத்த இல்லை இல்லை வந்ததை நீங்க போட விடுங்கோண்டு தான் சொன்னவையே தவிர அதை வந்து உயர்த்தி செய்தா தான் இந்த மக்கள் வந்து சரியான பாதையில பயணிக்கணும்னு தெரியாது அவைக்கு.
ஆ ஆ ரைட்டு. இப்போ இந்த ரோ அது சரி, இந்த ரோட்டு வந்து மூன்று வருஷத்தில் போட்ட ரோட்டு மாதிரியா கிடக்கு பாருங்க. இது வந்து ரோட்டு போடாத மாதிரி தான் கிடக்கு.
அதான் இது இதை
இந்த ரோட்டே இல்லை, இங்கே பாருங்க,
இது இது தண்ணி தண்ணிக்கு
வந்து
ரோட்டே இல்லை அது.
அதான் இப்ப இந்த இதுதான் தம்பி நான் உங்களுக்கு சொன்னேனே, இப்ப
தண்ணிக்கு தண்ணிக்கு போட்டுருக்கு.
ஆ
போன முறையெல்லாம் இந்த இவர் சத்தம் போட்டவர், நீங்க இந்த ரோட்டு இப்படி
ஆ இந்த சசுவ
ஆ
சும்மா சல்லிய போட்டுட்டு சும்மா இழுத்துட்டு சும்மா தார ஊத்தினேன்.
சசிகதை
ஆ
இந்த அண்ணா வந்து சண்டை பிடிச்ச ரோட்டை உயர்த்தி போடுங்க, தண்ணி நிக்கிறது தண்ணி நிக்கிறேன்டாவே காதுலயே விழுத்தேரு அந்த ரோட்டு கூட. அது போட்டு இப்ப பத்து வருஷம் மூணு ரோட்டு இந்த போ இந்த ரோட்டை போட்டு மூன்று வருஷம் மூன்று வருஷம் போட்ட ரோட்ல தண்ணி நிக்குது, ஓடப்பால
ஓ
அதுவும் காசு ஆயிரம் ஆயிரம் வாங்கினவன்
ஓடுறதுக்கு வழி இல்லை, தண்ணி நிக்குது. இனி வர்ற நிதிகளுக்குள்ள வந்து இதை வந்து அரசாங்கம் கவனம் எடுத்து வந்து இதை சீர் செய்தா இனி
மந்த
கட்டாயம்.
வர்ற சமுதாயம் வந்து நல்லதா வரும். என்ன
ஓ
இப்போ என்னடா நாளைக்கு நாளைக்கு வருவினோம், பிஹெச்எம்ஆர் வருவினோம்.
ஆ
வந்து இங்கே வந்து சிரட்டைக்கு தண்ணி இருக்கா,
மழை தண்ணி வச்சுக்கிறீங்க.
ஆட்டி ஆட்டி கிண்ணத்துக்கு தண்ணிக்கிற இதுக்காண்டி கொண்டு வருவினோம்.
ஆ
இப்போ இது இப்படியான நேரத்தில் வர மாட்டேனோம். வந்து சிரட்டைக்கு தண்ணி இருந்தால் உடனே கோர்ட்ஸுக்கு உடனே எழுதினோம், உடனே ஃபைனாண்டு.
ஆ ஆ
அங்கே கோர்ட்ஸ்லேயே அங்கே நீதிவான் உடனே இது சிரட்டைக்கு தண்ணி நின்றாண்டிட்டு உடனே ஃபைன் அடிச்சு போட்டு விடுவார், போயிட்டு வாங்காண்டு. அவைகளுக்கு தெரியாது இங்கே என்னென்ன இங்கே நடக்குதுன்னு. நீங்கள் நீங்கள் நிற்கிற இடம் எந்த இடம்னு தெரியுமா உங்களுக்கு? இப்போ
யாழ்ப்பாணம் கொட்டடி தான். கொட்டடிக்கு ஆ
கொட்டடி தான். கொட்டடி எதுக்குள்ள இருக்குது தெரியுமா? நகரத்தில் ஒரு முக்கியமான ஒரு
முக்
யாழ்ப்பாணம் டவுன் தொகுதிக்குள்ள நிக்கிறீங்க.
ஆமாம்.
யாழ்ப்பாண டவுன் தொகுதிக்கு இருக்கிறீங்க.
சரியா?
இந்த இந்த இடம் எத்தனையாம் ஆண்டு, அதாவது யுத்தத்தில் முதலாவது பாதிக்கப்பட்ட இடம் இந்த இடம் தான்.
ஆ
இந்த இடத்துல ஈபிடிபி மேயராக வந்திருந்தவர் தான், கடைசியாக ஆனோல்டும் இருந்தவர் தான், மணிவண்ணனும் இருந்தவர் தான். சரிதானே? அவைகளுக்கு இந்த இடம் தெரியுமோ தெரியல. நாயக்கர் எலெக்ஷன் டைம் மட்டும் அறிவினமாக்கும் இந்த இப்போ இப்போ நாயக்கர் மறுபடியும் எல்லாம் கேட்க போய் நம்மள இருக்குது, மேயர் எலெக்ஷன் கேட்க போய் நம்மள இருக்கு.
ஆ
தங்களை தங்களை பிரதேசத்தில் போய் இப்போ கேட்கட்டும்.
ஆ
இப்போ இப்போ எனக்கு யாழ்ப்பாண பிரதேசத்தில் உள்ளவன் யாழ்ப்பாணத்தில் கேட்கட்டும், நல்லூர் பிரதேசத்தில் உள்ளவன் நல்லூரில் போய் கேட்கட்டும். நல்லூரில் கேட்டு தங்கள இடத்த மட்டும் இப்போ மாநகர சபைக்கு உள்ளே இருக்கிறவன் தான் நீ ஆளணும்.
உண்மையான அது உண்மை. ஆ
மற்றவை இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு பார்க்க போனால் மணிவண்ணன் காலத்தில் இவ ஒரு மெம்பராக இருந்தவா
ஆ அக்கா என்ன
மெம்பராக இருந்தவா மெம்பராக இருந்து அங்கே லைட்டு தான் மட்டும் போட்டு விட போட்டது. லைட்டு போடுறது மாநகர சபை, அது மாநகர சபைக்கு அறிவிச்சா லைட்டு போடுவாங்க.
அது சரி.
அறிவிச்சாலும் மாறாங்க.
இவியல் இவியல் என்னென்னா உள்ளூராட்சி சபையில் வாராக்கெல்லாம் லைட்டு போடணுமெண்டு இல்லை. இப்போ எனக்கு இந்த வல்பு சுட்டுட்டேன்னு சொன்னால் சொன்னால் நான் போய் மாநகர சபைக்கு எழுதி கொடுத்தா வல்பு போடணும்.
ஆ ஆ
முதல் அவைகள்ட்ட முதலாவது பணி என்னென்னா இது, அதாவது ஒழுங்கு, அதாவது பிரதான வீதியை செய்கிறதுக்கு அவைகளுக்கு அதிகாரம் இல்லை, அது ஆடியக்க போகும்.
ஆ
அவைகள் ப்ரெஷர் கொடுக்கலாம். இப்போ இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு மாநகர சபையில் இப்போ பார்க்க ஹாஸ்பிட்டல் ரோடு முடிவு நாவந்துறைக்கு திரும்புறது உண்டு, மற்ற இங்கே கொட்டடிக்கு வாரதும் முத்தமிழ் முத்தமிழுக்கு வர ரோட்டும், மற்றது இதுக்கிட்ட போஸ்ட் ஆஃபீஸ் ரோட்டுக்கிட்டே இருக்க போய் பாருங்க பார்ப்போம்.
தமிழ் ஹாஸ்பிட்டல் ரோட்
இவியல் இந்த மேயர்மார் இவ்வளோ நாளும் இந்த மேயர்மார் அந்த போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கறிக்கடைக்கு வர ரோட்டே ஒரு இன்ஜினியரை கொண்டு ஆடியை கொண்டு இவ்வளோ நாளும் தாங்கள் ப்ரெஷர் பண்ணி அந்த ரோட்டை சரியாக செய்யாத ஆட்கள் இனி திருப்பி ஒரு மேயராக வர போயினம்.
ஒழுங்கு.
இங்கே என்னத்துக்கு மேயராக வர போயினோம்னு தெரியாமல் இருக்குது.
ஆ
தங்களை தங்களை இருக்கிற கொஞ்சம் பேருக்கு இது கிடக்கிறத சுரட்டி மற்றது தாங்கள் இன்னும் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கோ தெரியல. ஏன்னா விசாக்கள் கொடுப்பாங்களா நடக்கணும்
ஆ
நீங்க அந்த கறிக்கடை கிட்ட போய் அதே மாதிரிக்கா பார்வையிடணும்னா பார்வையிடும்.
அதையும் ஒரு பார்த்து போங்க தம்பி.
ஆ
இல்லை.
என்னன்னு சொன்னா அதை போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
அது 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 என்னென்னா அது மாநகர சபை செய்ய இயலாது.
அந்த
அது ஆர்டிஏ, அது யூடிஏக்கு போகும், யூடிஏக்கு போகும்.
ஆடியேக்குள்ளான் வேற ஜூடியேக்க போகும்,
ஆ
ஆனால் இவியல் ப்ரெஷர் கொடுக்கல தானே.
ப்ரெஷர் கொடுக்கலாம்.
ஓ
மற்றது இது சின்ன சின்ன
இவியல் இப்போ எங்களோட நகரத்தை அது ஒரு முக்கியமான பாதை.
முக்கியமான படம் யாழ்ப்பாணத்துக்கு.
நீங்கள் கொட்டடி மீன் சந்திக்கும் போஸ்ட் ஆஃபீஸையும் இருக்கா பாருங்க. மனுஷர்
ஓ ரைட்.
சமுத்தி ஆபீஸ் இருக்கு.
என்ன அது நான் அந்த அன்னைக்கெல்லாம் டபுளா
மனுஷர் பயணம் செய்யலுமோ, மற்ற இந்த ரோட்டெல்லாம் பயணம் செய்யலும்.
இல்லை.
வந்து கவனம்
இப்போ நாங்கள் நான் இப்போ சொன்னது ஆ
ஆனால் இந்த ரோட்டுகள் போட்ட இந்த ரோட்டு போட்டால் தானே என்ன இந்த முன் முன் ரோட் போட்
இல்லை இல்லை இவ்வளோ போட இல்லை இன்னும்
இன்னும் போடையில.
சும்மா கொஞ்சம் கொஞ்சம்
அப்படியே அப்படியே நிப்பாட்டிட்டாங்க.
தார் தார் காபெக்கன்னு அடிக்கல, இது வரைக்கும் அடிக்கல, எங்களுக்கு
கொண்டு கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு போவீங்க இந்த மாதிரி.
ஆ
தெரியத்தக்கனையா அடிக்கல.
இன்னும் காப்பீட்டு அடிக்கல இஞ்சால.
அப்படியே சும்மா டச் அப் பண்ணி கொண்டிருக்கிறான்.
சரி, அதுக்கு அதுக்கு நீங்கள் ஒரு ப்ரெஷரை கொடுக்கலாம்.
உண்மையில இது மாநகர சபையின் கவனத்துக்கு தான் கையொழுங்கு.
சரி,
ரோட்டின் உயரத்துக்கு இதை உயர்த்தினா தண்ணி
அது பக்கம்
இல்லை, அங்கே ரோட்டு போட வந்தவர் ரெண்டாம் தரம் நான்
ஓடிடும்.
ஆ
விட இல்லை.
நாங்கள் இப்படி உயர்த்து
நான் சொன்னேன்னா ரோட்டு ரோட்டு லெவலுக்கு இதை போடு.
மெயின் ரோட்டு லெவலுக்கு உயர்த்துங்க ரோட்டு தான் நாங்கள் கேட்டோம்.
ஆ
இது வந்து அந்த தொங்கல் ரோட்டு இருக்குல்லோ, அதில் தண்ணி நிற்காது.
ஓ ஆ
அங்கேருந்து அங்கேருந்து இந்த ரோட்டு லெவலுக்கு
இங்கே
அதே உயர்த்தி விடுறதா போடு.
சரிவெடுக்கணும்.
ஆ
சரிவெடுத்து சரி வேண்டாம் என்ன சும்மா சீப்பில் நான் ஒரு காணும் எடுத்துட்டு ஒரு காணும் கொண்டு போட்டு விட தண்ணி பாயுது.
ஆ சரி.
மெயின் ரோட்டுன்ற மட்டத்துல இருந்த ஐயா உயர்த்தி கொண்டு வந்தா தான் ரெண்டு சைட்டுக்கும் பதிவை விடுங்க, அந்த பதிவால தண்ணி ஓடும்.
ஓ
அந்த கரையில இருந்து வடிஞ்சு வர்றதும் இந்த கரையில இருந்து வடிஞ்சு வர்றதும் சைட்டால ஓடிடும்.
ஒரு பக்கம் பேக்கில் அடிச்சு விட.
சரி.
இவளுக்கு அந்த மெதட் வந்து என்னன்னு சொல்றது, இப்ப நாங்க மெதட் நாங்க இருக்கிற ஊர் மக்கள் இப்படி செய்யுங்கன்னா செய்யறதுக்கு இல்லை இல்லை, அது இப்படித்தான் போடுவோம். இவர் சண்டை பிடிச்சவர் அந்த ரோட்டு போடேக்கு நீங்க இப்ப நின்றீங்க முன் ரோட்டு, நாங்க சொல்ல கேட்கிறோம், தண்ணி நிற்கும் தண்ணி நிற்கும் என்று சொல்ல எங்கட க இதுல விழுத்தினவன்.
ஓ ஓ சரியம்மா, நான் ஓகே ஓகே, நன்றி.
நன்றியா.
நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோர்க்கும் உண்டு. அழுதவர் சிரிப்பதும் சிரித்தவர் அழுவதும் விதி வழி வந்ததில்லை. ஒருவருக்கென்றே உள்ளதை எல்லாம் இறைவனும் தந்ததில்லை.